நான் சத்யண்ணா ஃபோனை கீழே இருக்குண்ணா.
ஃபஸ்ட்டு படம் லாரா பண்ணோம். இந்த படம் பார்த்திங்கன்னா உங்களால் ஓரளவுக்கு சிறப்பாகவே படம் போச்சு. அதுக்கு முதல் காரணம் பத்திரிகைகளும் மீடியாக்களும் உங்களை மாதிரி நண்பர்கள் தான் அந்த படத்தை மக்கள்கிட்ட அந்த ஒன்று சேர்த்தீங்க. அதே மாதிரி இது நெக்ஸ்ட்டு படம் அறுவடை. இந்த படத்தையும் உங்களையும் மக்களையும் நம்பி தான் இந்த சென்னைக்கு வந்திருக்கிறேன். நான் கோயம்புத்தூரில் ஒரு சின்ன ஒரு தொழில் செஞ்சு அங்கே கஷ்டப்பட்டு அந்த காசை எடுத்து தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த இண்டஸ்ட்ரியை பற்றி ஓரளவு தெரிஞ்சு தான் அடுத்த படத்தை நான் எடுக்க வந்திருக்கிறேன். எனக்கு நீங்கள் முழு சப்போர்ட் பண்ணி அடுத்த அடுத்த வாய்ப்புகளும் எனக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுக்கணும். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் ரகுஷ்ரான் குமார். நான் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணிகிட்ருக்கேன். சாரோட ஃபஸ்ட்டு ப்ரொடக்ஷன்லேயும் எனக்கு வாய்ப்பு கொடுத்தது சார் நன்றி. அதே மாதிரி இதுலேயும் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. சார் சொன்ன மாதிரி லாரா அவங்க எல்லாம் சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது. ரொம்ப நன்றி அதுக்கு. அண்ட் thank you sir வாய்ப்பு கொடுத்ததுக்கு. ஆடியோ ப்ராஜெக்ட் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. Thank you.
அறுவடை படத்தில் எனக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்காண்டி சாருக்கு ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். அவ்வளோதான் சார்.
என் பேர் ராமலிங்கம், கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன். முன்னாள் தயாரிப்பாளர். லாரா திரைப்படம் உண்மையிலே சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அதே போல் இந்த படம் வந்து அவரே தயாரித்து இயக்கி இந்த வரம் இந்த படம் மிக சிறப்பாக வெற்றி பெற அனைவரும் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நன்றி தெரிவித்துக் நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் கடலூர் நடிகர் சங்கத்திலிருந்து கே ஆர் ராதா ஐயா எங்களுக்கு ஒரு சிறப்பான போஸ்ட்மார்ட்டம் டாக்டராக எனக்கு ஒரு வாய்ப்பு லாராவில் கொடுத்தாரு. அவரோட நான் கூட இருந்தே பணிபுரிஞ்சேன். ஒரு நடிகராக இல்லை, ஒரு தொண்டனாக அவருக்கு கூட இருந்து உழைச்சேன். அதே மாதிரி நீங்கள் எல்லாரும் இந்த அறுவடை படத்துக்கு ஒத்துழைப்பு தந்து, அவர் நம்ம வீட்டு பிள்ளை, அவருக்கு நீங்கள் ஆதரவு தரணும். அவருக்கு இன்று பிறந்த நாள், அவருக்கு உங்களுடைய வாழ்த்துக்களை முதல்ல சொல்லுங்க. நன்றி.
இந்த படத்தில் வந்து நான் டான்ஸ் மாஸ்டர்.
கடலூர்.
ஆக்சுவலாக என்னோடய நேம் வந்து கொம்பு முருகன் என்ற ஏஎம்ஜே அந்த இனிஷியல் போட்டிருப்பாங்க. இந்த படம் வந்து எனக்கு வந்து ஆக்சுவலாக லாரா டைரக்டர், லாரா படத்தோட டைரக்டர் வந்து ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு படமே நான் பண்ண வேண்டியது, பட் அது கொஞ்சம் இதாகிடுச்சு. அதனால் இந்த படத்தில் சார் வந்து எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்குறாங்க. இந்த வாய்ப்பை கொடுத்த இயக்குனர் வித் ப்ரொடியூசர் அவருக்கு ரொம்ப நன்றி. அது இல்லாமல் சாங் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே வந்து சாங் வந்து மிக டெம்போ டெப்த்தாக இருந்தது. எனக்கு சாங் அனுப்புனாங்க, பிடிச்சது. மியூசிக் டைரக்டர் வந்து அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு கோஆப்ரேட் பண்ணி எங்களுக்கு கேமராமேன் சார் நல்லபடியாக பண்ணி கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த இயக்குனர் வித் ப்ரொடியூசர் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
லாரா படம் எந்த அளவுக்கு வெற்றி அடைஞ்சதோ அதை விட மிகப்பெரிய அளவில் இந்த அறுவடை திரைப்படம் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள். வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் சார், ப்ரொடியூசர் சார் எல்லாருக்கும் என்னுடைய விஷஸ். Thank you sir.
அவர் தயாரிக்கும் இந்த அறுவடை படம், இதில் வந்து மியூசிக் டைரக்டர், ஆக்டர்ஸ், எல்லா டெக்னீஷியன்ஸ் எல்லாமே என்றென்றும் நலமுடன் இந்த அறுவடை நல்ல முறையில் வர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆறுபல கூடிவிட்டால் கடலாகும், உங்கள் அன்பு எம்மில் கூடிவிட்டால் நலமாகும். ஊன் உறக்கம் இன்றிருந்தால் பிணியாகும், அறுவடை என்றும் நம்மில் இருந்தாலே உயர்வாகும். அனைத்து தொழில்களுக்கும் பிரதானமாக இருக்கக்கூடிய அறுவடை மிகப்பெரிய இமாலய சாதனையை படைக்கும் என்றது இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். இயக்குனர் அவர்களுக்கும் அவர்களோடு இணைந்த அந்த டீமிற்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை கடலூர் நடிகர் சங்கத்தின் சார்பாக அமைந்து அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.